சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, ரஷ்யாவிற்குள் இறங்கி அடிக்க உக்ரைனின் புதிய படைப்பு பெக்லோ ராக்கெட் ட்ரோன், ட்ரம்புடன் இணைந்து ரஷ்யாவிற்கு எதிராக ஜேர்மன் போடும் ரகசிய திட்டம், பெலாரஸில் நிலைநிறுத்தப் போகும் ரஷ்யாவின் ஒரேஸ்னிக் ஏவுகணை புடின் திட்டம், சிரியாவில் எல்லை மீறும் நிலைமை வெளிப்படையாக கருத்து வெளியிட்ட துருக்கி, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். ரஷ்யா மற்றும் உக்ரைனுக்கு இடையிலான யுத்தத்தில் இரு நாடுகளும் தங்களது ஆயுத பலங்களை வெளிப்படுத்தி எதிரிகளை நடுங்க வைத்து வருகின்றனர். அந்த வகையில் உக்ரைன் எழுநூறு கிலோமீட்டர் தூரத்தை அடையக்கூடிய புதிய ராக்கெட் ட்ரோன் ஒன்றை நேற்றைய தினம் வெளியிட்டது. பெக்லோ என பெயரிடப்பட்டுள்ள இந்த ட்ரோன் உக்ரைனின் இராணுவ துறைக்கு உத்தியோகபூர்வமாக வழங்கப்பட்டது. பெக்லோ என்றால் உக்ரைனிய மொழியில் நரகம் என்று பொருள். உக்ரோ பொரோப்ரோம் எனப்படும் உக்ரைனின் அரசு ஆயுத தயாரிப்பு நிறுவனம் பெக்லோ ராக்கெட் ட்ரோன் குறித்து வெளியிட்டுள்ளது. சுமார் ஒரு மீட்டர் நீளமான இந்த ட்ரோன் எழுநூறு கிலோமீட்டர் வேகத்தில் பாயக்கூடிய திறன் கொண்டது. சிறிய ரக்கைகள் மற்றும் இரட்டை வால் ரக்கைகள் கொண்ட இந்த ட்ரோன் குறைந்த உயரத்தில் பறந்து இலக்கை துல்லியமாக அடையும் திறன் கொண்ட ஒரு வகை குரூஸ் ஏவுகணை என கருதப்படுகிறது. ரஷ்யாவுக்கு பயன்படக்கூடிய தகவல்களை மறைக்கும் நோக்கத்துடன் இதன் செயல்திறன் குறித்த விவரங்களை முழுமையாக வெளியிடவில்லை என உக்ரைனின் ராணுவ உற்பத்தி அமைச்சர் கூறியுள்ளார். உக்ரைன் இதற்கு முன்பும் ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ரஷ்ய இலக்குகளை தாக்கும் திறனுடன் குண்டுகளால் நிரம்பிய ட்ரோன்களை அனுப்பியுள்ளது. மேற்கு நாடுகளின் ஏவுகணைகளை பயன்படுத்தி ரஷ்யாவில் உள்ள முக்கிய இலக்குகளை தாக்க உக்ரைன் நீண்ட காலமாக முயற்சி செய்து வந்தது. தற்போது பெக்லோ போன்ற உள்நாட்டு தயாரிப்புகள் உக்ரைனின் பாதுகாப்பை மேம்படுத்தும் முயற்சிகளில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அடுத்து உக்ரைன் தொடர்பில் donald trump எடுக்கவிருக்கும் முடிவை தம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது என தாம் நம்புவதாக ஜேர்மன் சேஞ்சலரான ஓலாஃப் ஷோல்ஸ் தெரிவித்துள்ளார். நாளேடு ஒன்றில் கருத்து தெரிவித்துள்ள ஷோல்ஸ், உக்ரைனுக்கான கூட்டு கருத்துருவாக்கத்தை எங்களால் உருவாக்க முடியும் என்று நம்புவதாக குறிப்பிட்டுள்ளார். இது மட்டுமின்றி உக்ரைனிய மக்களுக்கு ஒரு கருத்தை தெரிவிக்காமல் எதையும் முடிவு செய்ய முடியாது என்பது எனது வழிகாட்டும் கொள்கையாக உள்ளது என்றார். வருங்கால அமெரிக்க ஜனாதிபதியுடன் விரிவாக இந்த விவகாரம் தொடர்பில் பேசியதாகவும் அவரது குழு ட்ரம்பின் பாதுகாப்பு ஆலோசகர்களுடன் நேரடி பரிமாற்றத்தில் இருந்தது என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் ஓலாஃப் ஷோல்ஸின் பதவியை பறிக்கும் பலம் பொருந்திய தலைவராக கருதப்படும் ஃப்ரைட்ரிச் மெர்ஸ் முன்வைத்த கோரிக்கையை ஷோல்ஸ் நிராகரித்துள்ளார். அதாவது ஜேர்மனியின் மிக பலம் பொருந்திய ஏவுகணையை உக்ரைனுக்கு அளிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்த நிலையில் அது போரை இன்னும் அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தும் என ஷோல்ஸ் மறுப்பு தெரிவித்திருந்தார்.
ரஷ்யா தனது புதிய ஒரேஷ்னிக் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இரண்டாம் பாதியில் பெலாரஸில் நிலைநிறுத்த திட்டமுள்ளதாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் அறிவித்துள்ளார். மின்ஸ்கில் நடைபெற்ற பெலாரஸ் ஜனாதிபதி அலெக்சாண்டர் லுகான்ஷென்கோவுடன் நடந்த சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் மிக பாரிய அணு ஆயுத ஏவுகணையான ஒரேஷ்னிக் கடந்த மாதம் உக்ரைனின் டினிப்ரோ மீது தாக்குதல் நடத்திய பிறகு முதல் முறையாக வெளியிடப்பட்டது. இதற்கு முன்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ரஷ்யா அதன் சில அணு ஆயுதங்களை பெலாரஸில் நிலைநிறுத்தியிருந்தது. புடின் இது குறித்து கூறியதாவது: இவ்வளவு சக்தி வாய்ந்த ஆயுதங்களை பெலாரஸில் நிலைநிறுத்துவது நிச்சயம் சாத்தியமாகும். இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இரண்டாம் பாதியில் நடக்கும் என்று நான் நம்புகிறேன். ஏனெனில் ரஷ்யாவில் இந்த ஏவுகணைகளின் தொடர் உற்பத்தி அதிகரிக்கப்படுகிறது என தெரிவித்துள்ளார். ஒரேஷ்னிக் ஏவுகணை ஒலியின் வேகத்தை காட்டிலும் பத்து மடங்கு வேகத்தில் பாய்ந்து ஐந்தாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இலக்குகளை தாக்கும் திறன் கொண்டது என ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். ரஷ்யா மற்றும் பெலாரஸ் இடையே மிக நெருங்கிய கூட்டணி இருப்பதுடன் உக்ரைன் மீது ரஷ்யாவின் தாக்குதலுக்கு பிறகு இரு நாடுகளின் இராணுவ ஒத்துழைப்பு மேலும் விரிவடைந்துள்ளது. இந்த ஏவுகணை நிலைநிறுத்தம் ரஷ்யா பெலாரஸ் கூட்டணியை மேலும் பலப்படுத்துவதுடன் மேற்குலக நாடுகளிடையே பதட்டத்தை அதிகரிக்க செய்யும் வாய்ப்புள்ளது. சிரியா தற்போது ஒரு அரசியல் நெருக்கடியின் மத்தியில் உள்ளது. ரஷ்யா மற்றும் ஈரான் ஆதரவு பஷர் அல் அசாத் ஆட்சி கிளர்ச்சி குழுக்களால் முற்றுகையிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அசாத் ஆட்சியை வெளியேற்றும் முடிவுடன் கடந்த ஒரு வாரமாக தீவிர நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகிறது கிளர்ச்சியாளர்கள் படை. இது மட்டுமின்றி சிரியாவின் ஹோம்ஸ் நகரத்தை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றும் சூழல் உருவாகியுள்ளது. அவர்களின் அடுத்த இலக்கு டமாஸ்கஸ் என்றே கூறப்படுகிறது. மேலும் ஒரு தோட்டாக்கள் கூட சுடப்படாமல் பல சிரியா நகரங்கள் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருந்து கிளர்ச்சியாளர்களிடம் சிக்கியுள்ளது. சிரியாவின் இரண்டாவது பெரிய நகரமான அலப்போ மற்றும் முக்கிய நகரமான ஹமா ஆகியவை ஏற்கனவே ஜனாதிபதி அசாத்தின் கட்டுப்பாட்டில் இருந்து வீழ்ந்துள்ளன. கடந்த ஐம்பது ஆண்டுகளாக அசாத் குடும்பமே சிரியாவை ஆண்டு வருகிறது. ஆனால் முதன்முறையாக அது ஒரு முழுமையான வீழ்ச்சிக்கு உண்மையிலேயே தயாரான நிலையில் காணப்படுவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் சிரியாவில் ஆயுத குழுக்களின் சமீபத்திய நடவடிக்கைகள் குறித்து எர்டோகன் முதற் தடவையாக பகிரங்கமாக கருத்து வெளியிட்டுள்ளார். அவர், நாங்கள் டமாஸ்கஸை கைப்பற்றுவோம், நாங்கள் பஷார் அசாத்திடம் கையை நீட்டினோம், ஆனால் அவர் பதிலளிக்கவில்லை. எதிர்க்கட்சிகளின் இந்த முன்னேற்ற நடவடிக்கை தொடர்கிறது. இந்த நடவடிக்கை எந்த விபத்தும் இன்றி தொடரும் என்று நம்புகிறோம் என தெரிவித்துள்ளார்.
இதேவேளை சிரியாவில் மோசமடைந்து வரும் நிலைமை குறித்து கவலை தெரிவித்துள்ள இந்திய அரசாங்கம் மறு அறிவிப்பு வரும் வரை சிரியாவுக்கான அனைத்து பயணங்களையும் தவிர்க்க அறிவுறுத்தியுள்ளது. சிரியா தொடர்பில் நள்ளிரவில் இந்திய அரசாங்கம் வெளியிட்டுள்ள அறிவிப்பால் மீண்டும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அவசர உதவி எண் மற்றும் மின்னஞ்சல் முகவரியுடன் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ள இந்திய வெளிவிவகார அமைச்சகம் தற்போது சிரியாவில் உள்ள அனைத்து இந்தியர்களுக்கும் டமாஸ்கஸில் உள்ள இந்திய தூதரகத்துடன் தொடர்பில் இருங்கள் என்று வேண்டுகோள் விடுத்துள்ளது. அத்துடன் சிரியாவில் இருந்து வெளியேற முடியும் என்பவர்கள் உடனடியாக பயணிகள் விமானங்களை பயன்படுத்தவும், வெளியேற முடியாத சூழலில் இருப்பவர்கள் தங்கள் பாதுகாப்பு குறித்து மிகுந்த முன்னெச்சரிக்கையை கடைபிடிக்கவும், தங்களின் செயல்பாடுகளை குறைந்தபட்சமாக கட்டுப்படுத்தவும் கோரிக்கை வைத்துள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் donald trump வெற்றி பெற உதவுவதற்காக எலான் மஸ்க் கால் பில்லியன் டாலர்களுக்கு மேல் செலவிட்டதாக புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. டெஸ்லா மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனரான எலான் மஸ்க் டொனால்ட் ட்ரம்பின் தேர்தல் பரப்புரை தொடர்பிலான ஆதரவு குழுக்களுக்கு மொத்தம் இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பது மில்லியன் டாலர், அதாவது இந்திய மதிப்பில் ரூபாய் இரண்டு புள்ளி நூற்றி தொன்னூற்றி இரண்டு கோடி செலவிட்டுள்ளார் என்றே தெரிய வந்துள்ளது. அமெரிக்க வரலாற்றில் ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு ஒருவர் அளிக்கும் மிகப்பெரிய நன்கொடை இதுவென்றே கூறப்படுகிறது. இதனால் டொனால்ட் ட்ரம்பின் மிக நெருக்கமான அரசியல் செல்வாக்குமிக்க நபராகவும் எலான் மஸ்க் மாறியுள்ளார். அத்துடன் பொறுப்பேற்கவிருக்கும் ட்ரம்ப் நிர்வாகத்தின் செயல் திட்டங்களை வடிவமைக்கும் முக்கிய பங்கையும் அவர் கைப்பற்றியுள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugammedia YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.